நீங்க பசுபதி பாண்டியன், தீபக் பாண்டியன் கையில் எடுக்கிறதுனால என்னது? பழி வாங்க போறீங்களா? எத்தனை பேரை பழி வாங்கி இதை முடிய போறீங்க? யாரை கொலை பண்ணா இதை முடியும்? அப்படி முடியிற விஷயமா இது? இப்போ இப்ப இளைஞர்களுக்கு ஒரே இது அரசியல் என்னன்னா, வீர வணக்கம் செலுத்துவதும் அஞ்சலி செலுத்துவதும் மட்டுமே அரசியலாக இருக்கிறாங்க. அத்தனை புரட்சி பேசுறாங்க. தென் தமிழகத்துல அத்தனை கொலை நடக்கும்போது என்ன பண்ணாங்க? அந்த புரட்சியாளர்கள், அந்த இளைஞர்கள் எல்லாம் எங்கேயும் வரல. பசுபதி பாண்டியனுடைய கொலை வழக்கு என்னாச்சு? ஜெசிந்தா பாண்டியனுடைய கொலை வழக்கு என்னாச்சு? சிங்காரத்தோட கொலை வழக்கு என்னாச்சு? கீழ் நீதிமன்றத்தை தவிர ஹைகோர்ட்டுக்கு போச்சா? யாராவது போனாங்களா? போகல. இல்ல வழக்க வே- நடத்த வேண்டாம், நடத்த முடியாதுன்னு இருக்கீங்களா? இல்ல சமரசம் ஆயிட்டார்களா என்று எனக்கு தெரியல. நீங்க எல்லா ஊர்லயும் தீபக் பேனர் வச்சிருக்கீங்க. ஆனா அவனுக்கு வந்து கீழ் நீதிமன்ற செஷன்ஸ் கோர்ட்ல மர்டர் கேஸுக்கு பெயில் வாங்கினாங்க. குஸ்திக்கு வந்திருப்பாங்க. அவங்க கிட்ட போய் கம்பராமாயணத்துல இருந்து ஆரம்பிப்பாங்க தேவேந்திர குல வேளாளர் வரலாறு பேசுவது. இதெல்லாம் அசிங்கமா இல்லையா உங்களுக்கு? நீ பொது சமூகம் ஏத்துக்கலன்னு தானே எஸ்சியில இருந்து வெளியே வரணும்னு சொல்ற. எஸ்சியில இருந்து வெளியேறணும் என்பது வெறும் எஸ்சி பிசி சர்டிபிகேட் வாங்கி வீட்டுல வச்சுக்கிறது கிடையாது. அது நம்மளுடைய குணம் மாற்றம், மனம் மாற்றம் எல்லாமே நட- உளவியல் மாற்றம் எல்லாமே வரும். மத்தவன் எல்லாம் முன்னாடி கட்சியை நிறுத்துவான், உள்ளுக்குள்ள ஜாதியா இருப்பான். இங்க வெளியே ஜாதியை நிற்கிறது, உ- பின்னாடி தேர்தல் நேரத்துல வந்து எந்த கட்சியா இருக்கிறதுன்னு அடையாளமே இல்லாம போயிடுறான். எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி ரிவர்ஸ்ல இருக்கிறான். இதே பரமக்குடியில தானே எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஒரு தியாகியார் நினைவெடுத்துக்கு வந்துட்டு போறாங்க. வந்துட்டு போய் யாருக்கு ஓட்டு போடுறாங்க? அண்ணன் பசுபதி பாண்டியன் படத்தை போட்டுக்கிறாங்க, தீப அண்மையில் இறந்த தீபக் படத்தை போட்டுக்கிறாங்க. அதோட விளைவு என்ன? தியாகத்தை போற்றுவது என்பது வேறு. தியாகத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு அந்த உயிரிழந்தவர்கள் மட்டுமே தூக்கி பிடித்துக் கொண்டு இருப்பது அது இந்த சமூகத்தை முன்னுக்கு இழுத்து செல்லாது, மாறாக பின்னு.